தம்பி கொஞ்சம் ஒதுங்கி இருங்க, என்னையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது என்று அமைதியாக கர்ஜனை செய்கிறார் தனுஷ். யாரை சொன்னார் என்று யாருக்கும் தெரியாது. தனுஷ் ரசிகர்களுக்கு புரியும் என்றுதான் நினைக்கிறேன். மேடையில் பர்சனல் இல்லாமல் குட்டி கதை சொல்வது நடிகர் விஜயின் வழக்கம். அதை தற்போது தனுஷ் செய்கிறார். தன்னை பற்றி வரும் விமர்சனங்களுக்கும் போட்டியாளர்களுக்கும் மேடையின் வழியே பதிலடி தந்து வருகிறார் தனுஷ். அடிக்கடி தனது அண்ணன் செல்வராகவனுக்கு நன்றி கூறுவது வழக்கம். என் அண்ணன் இல்லாமல் நான் இல்லை, அவர்தான் என் குரு. நடிகைகள் வழக்கமாக சொல்வதை தான் தனுஷும் சொல்கிறார். சத்தியமா நான் இவ்வளவு தூரம் வருவேன்னு தெரியாது. உருவக்கேலிகள், கிண்டல்கள், அவமானங்கள், துரோகங்களை தாண்டி வந்திருக்கிறேன். எங்க எவனுக்கு என்ன நடந்தாலும் என்னையே தாக்குறது. எப்பா முடியல. பிடிக்கலனா ஒதுங்கி நில்லுங்க, அவதூறு பரப்பாதீங்க என்கிறார் தனுஷ். ஆனால் நல்ல தந்தையாக பாராட்டப்படுகிறார். தன் பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமோ ஒரு தந்தையாக தன் கடமையை செய்ய தவறுவதே இல்லை தனுஷ் என்கிறார்கள் ரசிகர்களும் பொதுமக்களும். தனுஷுக்கு வாட்ச் மீது அலாதி பிரியமாம். வாட்ச் பிரியர். எங்கே வாட்ச் ஷோ போட்டாலும் போய் பார்த்து பிடித்ததை வாங்கிவிடுவதும் வழக்கம். பல கோடி ரூபாய் வாட்சுகளை பல கலெக்ஷனில் வைத்திருக்கிறாராம் தனுஷ். பட நிகழ்ச்சிக்கு வரும்போது ஒவ்வொரு முறையும் பட ப்ரமோஷனுக்கு வரும்போது விதவிதமான வாட்சுகளை கட்டி வருவார். சமீபத்தில் நடந்த பட நிகழ்ச்சியில் இந்திய மதிப்பில் 51,566 ரூபாய் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வாட்சை கட்டி வந்தாராம் தனுஷ் அவர்கள். அதே மேடையில் 3D படத்தின் கொலைவெறி பாடல் நாங்கள் சும்மா தான் வேடிக்கையாக உருவாக்கினோம். அதற்கு இவ்வளவு வரவேற்பு உண்மையில் எதிர்பாராதது. ஹிட் பாடலாக மாறும் என்றுதான் நினைத்தோம். அது பெரும் வெற்றி பாடலாக மாறும் என்றும் தெரியாது. அது என்னவோ உண்மைதான். மறைந்த பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களே நேரடியாக தனுஷை அழைத்து பாராட்டினார் அப்பாடலுக்காக. அவ்வளவு வைரலானது அப்பாடல் அந்த சமயத்தில். நான் இங்கு நிற்பதற்கும் காரணம் உங்களுடைய கரவொலிதான் என்று கூறினார் ரசிகர்களை பார்த்து தனுஷ் அவர்கள். மீண்டும் கரவொலி எழும்பியது. நான் யாருடைய ரசிகர் என்று உங்களுக்கு தெரியும் தானே? நான் ரஜினியின் ரசிகர். ரஜினி சாரின் வீடு போயஸ் கார்டனில் பெரிய வீடு. என்னுடைய 16 வயதில் அந்த வழியே வந்த சமயம் போயஸ் கார்டன் பகுதிக்கு சென்றேன். ரஜினியின் வீட்டை பார்க்க ஆசைப்பட்டு அங்கிருந்த போலீஸ்காரரிடம் கெஞ்சி அனுமதி வாங்கி சென்று அவர் வீட்டை சுற்றி பார்த்தேன். போலீஸ் காவல் எல்லாம் பலமாக இருக்கும். ஏனென்றால் பக்கத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் வீடும் இருந்தது. எனக்கு அங்கிருந்துதான் ஆசை தோன்றியது. எப்படியாவது இங்கு நாமும் ஒரு இடமும் வாங்கி சின்னதொரு வீட்டையாவது கட்டிவிட வேண்டும் என்று. என் கனவு அப்பொழுதே விழுந்த விதை.
அந்த 16 வயது வெங்கடேஷ் பிரபுவின் ஆசை. அந்த ஆசைக்கு தனுஷ் கொடுத்த கிஃப்ட் தான் போயஸ் கார்டன் வீடு. தனுஷின் இயற்பெயர் வெங்கடேஷ் பிரபு. அது மட்டுமா, நீங்களோ இன்னும் ஒரு படி மேலே போய் அவரது மகளையும் காதல் திருமணம் செய்து கொண்டவராயிற்றே. ஆனால் இந்த போயஸ் கார்டன் வீடு எல்லா வசதிகளோடும் ரஜினியின் வீட்டை போலவே, ஆனால் அதைவிட இன்னும் பெரிதாகவும் வசதியாகவும் ரஜினிக்கு போட்டியாக கட்டினார் என்று பலராலும் பல தரப்பினராலும் வண்டி வண்டியாக பேசியே கரித்து கொட்டினார்கள் அந்த சமயத்தில் தனுஷ் அவர்களை. போயஸ் கார்டனில் வீடு கட்டியது இவ்வளவு பெரிய சர்ச்சை பேச்சாக எழுந்து விஸ்வரூபம் எடுக்கும் என்று தெரிந்திருந்தால் அங்கு நான் இடமும் வாங்கி வீடும் கட்டியிருக்க மாட்டேன். தி. நகர் கண்ணம்மாப்பேட்டை குடிசை வீட்டில் வாழ்ந்தது முதல் இன்று போயஸ் கார்டன் வீடு வரை நான் வளர்ந்த விதம் அந்த சிவனுக்கும் தெரியும், என்னுடைய அம்மா அப்பாவிற்கு தெரியும். எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். என் மனசாட்சி பேச ஆரம்பித்தால் அவ்வளவுதான், அது ஆபத்தில்தான் முடியும் என்று பலரையும் பல சமயம் குழப்பத்தில் விட்டுவிடுகிறார் நடிகர் தனுஷ் அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.